ஹாய் குட்டீஸ், நான் உங்க ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சின்ன கதையோட வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? இது அர்மேனிய நாட்டு செவி வழி கதை. முன்னாடி ஒரு காலத்துல அர்மேனிய நாட்டை ஒரு அரசர் நல்ல முறையில் ஆட்சி செஞ்சு வந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தார். அவரோட பேரு வாச்சகன் அப்படிங்கிறது. இளவரசர் வாச்சகன் அவரோட ரொம்ப நம்பிக்கையான ஒரு உதவியாள் நாசர்ங்கிறவரோடையும் ஒரு நாய் ஜான்சி அப்படிங்கிறதோடையும் நாட்டோட பல பகுதிகளில் போய் வேட்டையாடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக பயணம் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். அந்த பயணத்தும் போது அவங்களுக்கு ரொம்ப களைப்பாகவும் தாகமாகவும் இருந்துச்சு. அப்போ அவங்க ஒரு கிராமத்தோட எல்லையை எட்டியிருந்தாங்க. சரி, இந்த கிராமத்தில் போய் நம்ம எங்கேயாவது தண்ணீர் கேட்டு குடிக்கலான்னு முடிவு பண்ணின இளவரசர் நாசரோட அந்த கிராமத்துக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருந்தாரா. அப்போ அந்த கிராமத்தில் இருந்த ஒரு பெரிய கேணியிலிருந்து ரெண்டு பெண்கள் நீர் இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இளவரசர் அந்த பெண்கள் கிட்ட, எங்களுக்கு ரொம்ப தாகமாக இருக்கு, களைப்பா இருக்கு, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்கன்னு கேட்குறாரு. அவங்க ரெண்டு பேரையும் உத்து பார்த்தவங்கள முதல் பொண்ணு தன்னோட குடத்தை அந்த கிணத்துக்குள்ள விட்டு நிறைய தண்ணியை எடுத்து கீழே கொட்டிடுறா பூச்செடிகள் பக்கம். இதை பார்த்த இளவரசருக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம சொன்னது அந்த பொண்ணுக்கு புரியல போல இருக்குன்னு நினைச்ச இளவரசர் மறுபடியும் அவங்க கிட்ட எங்களுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி தாங்கன்னு கேட்குறாரு. ஆனா அந்த பொண்ணோ ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, அஞ்சு ஆறு முறை அந்த கிணத்துலேருந்து தண்ணியை சேந்தி சேந்தி பக்கத்தில் இருந்த செடிகளுக்கும் மீதி இடத்துக்கும் தான் கூட வந்த இன்னொரு பொண்ணோட குடத்துல கொடுத்து அவங்கள வீட்டுக்கும் கூட அனுப்பி வச்சிடுறா. இப்போ இளவரசரோட வந்த அந்த நாசருக்கு கோவம் வந்துடுச்சு. என்னம்மா நீ, நாங்க இவ்வளவு தாகம் அடிக்குது தண்ணி கொடுன்னு கேட்டா தண்ணியை பிடிச்சு பிடிச்சு இப்படி கீழே ஊத்துறியே, கீழே ஊத்துற தண்ணிய எங்களுக்காவது கொடுக்கலாம்ல, எங்க களைப்பை போக்கலாம்ல அப்படின்னு கோபமா கேட்கறாரு. இளவரசருக்கே இந்த பொண்ணு தண்ணி தர மாட்டேங்குதே அப்படின்னுட்டு. இப்ப ஆறு முறை அந்த தண்ணியை கீழே ஊத்தின அந்த பொண்ணு ஏழாவது முறையா தண்ணியை பிடிச்சு இளவரசருக்கும் நாசருக்கும் குடிக்க கொடுக்குறாங்க. கூடவே அந்த நாய்க்கும் ஒரு சின்ன கொப்பரையில தண்ணியை ஊற்றி வைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை குடிச்சு தங்களோட தாகத்தெல்லாம் தணிச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நாசரும் இளவரசரும் அந்த பொண்ணை பார்த்து, சரி நீங்க இப்ப கொடுக்குற தண்ணிய முதல்லயே கொடுத்துருக்கலாம் இல்லையா அப்படின்னு கோபம் தணிஞ்சு போய் பேசுறாங்க.
அதுக்கு அந்த பொண்ணு, ஐயா நீங்கள் ரொம்ப தொலைவுலேருந்து வந்திருக்கீங்க, களைப்பாக வந்திருக்கீங்க, எல்லாம் சரிதான். ஆனால் நீங்கள் நடந்து வந்ததுனால உங்கள் உடம்பு ரொம்ப சூடாகவும் வேர்த்து விறுவிறுத்தும் இருந்துச்சு. அந்த நேரத்தில் கிணத்துல இருந்த குளிர் நீரை அப்படியே குடிச்சா உங்களுக்கு உடம்புக்கு சேராது. அதனால தான் அந்த தண்ணீரெல்லாம் எடுத்து நான் வெளியில் ஊற்றுனேன். இப்போ நான் அஞ்சு ஆறு குடம் தண்ணி இறைக்கிறதுக்குள்ள உங்களோட உடல் உஷ்ணமும் இப்போ சமதளத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நீங்கள் இந்த தண்ணி குடிக்கிறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதனால தான் இப்படி பண்ணினேன்னு பொறுமையாக எடுத்து சொல்கிறாங்க. இதை கேட்டு இளவரசருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. என்ன ஒரு அறிவான பொண்ணு, அதோட ரொம்ப அழகான பொண்ணும் கூட அப்படின்னு நினச்ச இளவரசர் அந்த பொண்ணை பார்த்து, உங்களோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே அவங்களும், என் பேரு அனாயித், இந்த ஊர்ல ஆடு மேய்க்கிறவரா இருக்கிற ஆரான் அப்படிங்கிறவரோட மக தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குடத்தையும் தண்ணீரோட தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. இளவரசர் நாசரோடையும் தன்னோட நாய் ஜான்சியோடையும் அரண்மனைக்கு திரும்பிடுறாரு. அங்க வந்து அரசர்கிட்டையும் அரசிக்கிட்டையும், எனக்கு அந்த அனாயத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்கள நான் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. அரசருக்கும் அரசிக்கும் ஒரு ஆட்டு இடையரோட பொண்ணை தன்னோட மகனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதான்னு கொஞ்சம் மன சுணக்கம் இருந்துச்சு. ஆனாலும் அவங்க தன்னோட மகனோட விருப்பம்தான் முக்கியம்னு சொல்லிட்டு நாசரோட சில மந்திரிகளையும் சேர்த்து அனுப்பி அந்த ஆரானை பார்த்து அனாயத்தை இளவரசருக்கு திருமணம் செஞ்சு தரணும் அப்படின்னு பேசிட்டு வர்றதுக்காக அனுப்புறாங்க. கிராமத்துக்கு வந்த நாசரும் அந்த மந்திரிகளும் ஆரோனோட வீட்டை கண்டுபிடிச்சு அங்கே போகிறாங்க. அவங்கள வீட்டுக்குள்ள அழைச்சு நல்லபடியாக உபசரிச்ச ஆரான் அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு விசாரிக்கிறாரு. ஆரோன் கொடுத்த வரவேற்பை ஏற்றுக்கிட்டபடி நாசரும் மந்திரி பிரதானிகளும் அந்த வீட்டில் இருந்த சில நாற்காலிகளில் உட்கார்றாங்க. அங்கே தரையில ரொம்ப அருமையான வேலைப்பாடு உள்ள கண்ணை பறிக்கிற நிறங்களோட ஒரு பெரிய கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்த நாசர் உடனே ஆரான் கிட்ட, இந்த அற்புதமான கம்பளத்தை யார் நெஞ்சது? இது மாதிரி ஒரு கம்பளம் அரண்மனைகள்ல கூட நாங்க பார்த்ததில்ல அப்படின்னு விசாரிக்கிறார். அதுக்கு உடனே ஆரானும், என் மக அனாயத் தான் இந்த கம்பளத்தை செஞ்சா. அவ இதை செய்யறது மட்டும் இல்லை, இந்த கலைய எங்க ஊர்ல இருக்கிற நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்றாரு. நாசர் உடனே ஆரானை பார்த்து, ஐயா, எங்க இளவரசர் வாசகனுக்கு அனாயத்தை திருமணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அரசர் அரசையும் எங்களை இங்கே அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு இதுல சம்மதமா அப்படின்னு ஆரானை பார்த்து கேட்குறாரு.
நாசர் என்ன நினைச்சாருன்னா, இது மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும், இளவரசரையே திருமணம் பண்ணிக்கிற வாய்ப்பு. இந்த விஷயத்தை கேட்டோன்னே ஆரான் ரொம்ப மகிழ்ந்து போய் வானத்துக்கும் பூமிக்கு குதிப்பாருன்னு நினைச்சாரு. ஆனா ஆரானோ முகத்துல எந்த மாறுதலும் காட்டல. அவர் நாசர்கிட்ட ரொம்ப பொறுமையா, அப்படிங்களா, ஆனா என்னோட மகளோட திருமண விஷயத்த அவ தான் முடிவு பண்ணணும். அவளுக்கு உங்க இளவரசரை திருமணம் பண்ணிக்க சம்மதம்னா எனக்கும் சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே நேரம் சரியா அனாயத்தும் வீட்டுக்குள்ள வரா. வந்தவங்களுக்கு குடிக்கவும் சாப்பிடவும் வேணுங்கிற பானங்கள் எல்லாம் கொடுத்துட்டு அவங்க எதுக்காக வந்திருக்காங்கங்கிறத விசாரிக்கிறா. அப்ப நாசர், அரசரும் அரசியும் இளவரசர் வாசகனை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு அனாயத்துக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டுட்டு வரான்னு சொன்னாங்கன்னு சொல்லி நல்ல விலை உயர்ந்த ஆபரணங்கள், ஆடைகள், கைக்கு உண்டான வளையல், மோதிரம் எல்லாத்தையும் காமிச்சு, இதெல்லாம் உங்களுக்கு தான், நீங்க இளவரசரை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சரின்னு சொன்னா உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பரிசுகளெல்லாம் அனாயத்துக்கிட்ட வைக்கிறாரு. அனாயத்தோ அந்த பரிசுகளை ஒரு சின்ன பார்வை தான் பார்க்குறா. அதுக்கப்புறம் அதை ஒரு பொருட்டாவே மதிக்கலை. அவ வந்திருக்கவங்கள பார்த்து, சரி, இளவரசர் வாச்சகன் கிட்ட ஏதாவது கைத்தொழில் இருக்கா, அவருக்கு ஏதாவது வேலை செய்ய தெரியுமா அப்படின்னு கேட்குறா. அனாயத்து கேட்ட கேள்வி வந்திருந்தவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துச்சு. என்னது, நாட்டு இளவரசர் தொழில் பண்ணணுமா, வேலை பண்ணணுமா, என்ன இந்த பொண்ணு இப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் அனாயத்தை பார்த்தாங்க. அந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டு நாசர் அனாயத்தை பார்த்து, அவர் இளவரசர், அவருக்கு எந்த தொழிலோ கைவேலையோ தெரியணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, அதனால எங்க இளவரசருக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட அனாயத் வந்திருந்தவங்களை பார்த்து, ஐயா, நீங்க எல்லாரும் என்ன மன்னிச்சுடுங்க, எந்த ஒரு கைத்தொழிலோ வேலையோ தெரியாதவரை நான் திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சபதம் எடுத்திருக்கேன். அதனால யாராவது என்ன திருமணம் பண்ணிக்கணும்னு நினைச்சா அவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு தொழிலோ வேலையோ தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள போயிடுறா. அனாயத் சொன்னதை கேட்ட நாசரும் மந்திரி பிரதானிகளும் அதை அப்படியே வந்து அரசர்கிட்டையும் அரசிக்கிட்டையும் இளவரசர்கிட்டையும் சொல்றாங்க. அனாயத் சொன்னதை அரசரும் அரசியும் பொருட்படுத்தலைன்னாலும் இளவரசர் அவங்க சொல்றது சரிதான், நானும் ஏதாவது ஒரு கைத்தொழில் கத்துப்பேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அதுபடியே தன்னோட நாட்டுல மிகச்சிறந்த தங்க இழைகளை கொண்டு ஆடைகளை உருவாக்க தெரிஞ்ச கலைஞர்களை கூப்பிட்டு அந்த கலையை தானும் கத்துக்கணும்னு முடிவு பண்ணி கத்துக்கிறாரு. ஒரு வருஷ காலத்துல அந்த கலையில நல்ல தேர்ச்சியும் பெற்றுறாரு.
இப்போ மறுபடியும் நாசரை கூப்பிட்டு தானே தன்னோட கையால் நெஞ்ச அந்த தங்க இழைகளால் ஆன துணியை கொடுத்து அனாயத்துக்கிட்ட எங்கள் இளவரசர் இந்த கைத்தொழிலை கற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னை திருமணம் பண்ணிக்க சம்மதமான்னு கேட்டுட்டு வாங்கன்னு அனுப்புகிறாரு. அந்த துணியை எடுத்துக்கிட்டு நாசர் அனாயத்தை போய் பார்க்க, இது இளவரசரே நெஞ்சது அப்படின்னு அவர் சொல்ல, அதை கேட்ட அனாயத்தும் இளவரசர் திருமணம் பண்ணிக்க சம்மதம் சொல்கிறாங்க. அனாயத் அந்த காலத்தில் யாரும் படிப்பும் எழுத்தும் தெரியாத இருக்கிற போதே நல்லா படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சவங்க. அதை தான் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போராதுன்னுட்டு தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் எளிமையாக எழுத படிக்கவும் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க கிராமத்தில் போய் பார்த்தா சுற்றி இருந்த கல், மண், செவுரு, மரம் எல்லாத்துலேயும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தெரிஞ்ச அளவுக்கு படித்து எழுதி ஏதாவது கிறுக்கி வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு திறமசாலியான அனாயத் இளவரசர் வாச்சகனோட சேர்ந்து அரண்மனையில் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அரசரும் அரசியும் மறைஞ்சதுக்கு அப்புறமா இளவரசர் வாச்சகன் அரசனா பொறுப்பேற்கிறாரு. அனாயத் அரசியா ஆயிடுறாங்க. இதுக்கு நடுவில் அரசரோட விசுவாசமான நாசர் திடீர்னு எங்கேயோ காணாம போயிடுறாரு. எங்க தேடியும் அவரை கண்டுபிடிக்கவே முடியல. நாட்களும் மாதங்களும் கடந்து போகுது. அரசர் நல்ல முறையில் அரசாட்சி பண்றாரு. ஆனா அரசி அனாயத்துக்கு மக்கள் உண்மையிலேயே நிம்மதியா சந்தோஷமா தான் இருக்காங்களா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது அரசரோட கடமை அப்படின்னு தோணினதுனால அரசர் வாச்சகன் கிட்ட, நீங்க நாட்டை மாறு வேஷத்துல போய் சுத்தி வரணும், உண்மையிலேயே மக்கள்கிட்ட என்னென்ன குத்தங்கள் குறைகள்லாம் அரசை பத்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்றதுக்கு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அரசி சொல்றதுல இருக்க நியாயத்தை புரிஞ்சுக்கிட்ட அரசர் வாச்சகனும் நாட்டை அரசிக்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவரு தான் மட்டுமா மாறு வேஷத்துல அந்த நாட்டை பல்வேறு இடங்களுக்கும் போய் சுத்தி பார்த்துக்கிட்டே வராரு. அப்போ ஒரு கிராமத்துக்கு போற வழியில அறவட்டமா இருக்கக்கூடிய ஒரு ஏரியை பார்க்கறாரு. அது பிறை நிலா மாதிரி இருக்கு. அந்த ஏரிக்கரையில கொஞ்ச நேரம் ஓய்வெடுப்போன்னு அரசர் அந்த ஏரிக்கரை கிட்ட போன போது வழிப்பறி திருடர்களோட கூட்டம் அவரை வழிமறிச்சிடுது. அந்த கூட்டத்தோட தலைவன் அரசர்னு தெரியாம வாசகன் கிட்ட இருந்த பொன்னையும் பொருளையும் களவாடிட்டு, உனக்கு என்ன தொழில் தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே அரசர் வாசகனும், எனக்கு தங்க இழைகளால நல்ல அழகா ரொம்ப அருமையா அற்புதமா இருக்கக்கூடிய ஆடைகளை நெய்ய தெரியும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த வழிப்பறி கூட்ட தலைவர், ஆஹா, உனக்கு நான் தங்க இழைகளை வாங்கி கொடுத்தா அந்த ஆடை என்ன அவ்வளோ விலைக்கா போக போகுது அப்படின்னு ரொம்ப கிண்டலாக கேட்குறாரு.
அதுக்கு உடனே அரசர் வாச்சகனும், ஆமாங்க, நான் அந்த ஆடைகளை நெஞ்சு கொடுத்தா நீங்கள் கொடுக்குற இழைகளோட காசை விட மூணு மடங்கு காசு கிடைக்கும் அந்த ஆடைக்கு அப்படின்னு ஆசை வார்த்தையாக சொல்கிறார். இதை கேட்ட அந்த வழிப்பறி திருடனுக்கு வாச்சகன் மூலமாக அந்த தங்க ஆடையை வாங்கி நம்ம அதை வித்துடணும் அப்படின்னு எண்ணம் வருது. உடனே அந்த ஏரிக்கரையை சுற்றி சட்டுன்னு யார் கண்ணுக்கும் புலப்படாத வகையில் இருந்த ஒரு பெரிய ராட்சத கதவை திறந்து வாச்சகனை ஒரு குகைக்குள்ளே கூட்டிட்டு போறாரு. அது ரொம்ப நீளமான கொஞ்சம் இருண்ட குகை. ரொம்ப ரொம்ப மங்கலான வெளிச்சம்தான் வருது. பார்த்தா எப்பவுமே விடிகாலையில் இருக்குமே அந்த மாதிரி இருட்டும் கொஞ்சம் வெளிச்சமும் இருக்கிற மாதிரி தான் இருக்கு அந்த குகை. அதில் நீண்ட தூரம் வாச்சகனை இழுத்துக்கிட்டு போன அந்த வழிப்பறி தலைவர், உனக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லு, அதை நான் வாங்கித்தரேன். எனக்கு இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நீ சொன்ன மாதிரி அந்த உடையை தயார் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு உத்தரவு போட்டுட்டு வாச்சகன் அங்கே விட்டுட்டு வெளியில் போய்டுறாரு. அந்த குகைக்குள்ளே நின்ன வாச்சகன் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற போது ரொம்ப எலும்பும் தோலுமா ஒரு உருவம் அவரை நோக்கி வருது. அது யாருன்னு பார்த்தா பல நாள் முன்னாடி காணாமல் போன நாசர் தான். ஆனால் அந்த இருட்டில் வந்திருக்கிறது வாச்சகன் தான்னு நாசருக்கே அடையாளம் தெரியல. அவர் வாச்சகனும் யாரோ நம்மளை மாதிரி ஒரு புது கைதி போல இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு, நீ வாப்பா இங்கே நிற்காத, நான் உன்னை உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன்னு அங்கே மீதி கைதிகள் இருந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அதில் ஒருத்தர் தச்சு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒருத்தர் ஆடை நெஞ்சுக்கிட்டு இருக்காரு, ஒருத்தர் வலை பின்னிக்கிட்டு இருக்காரு, ஒருத்தர் தங்கத்தை உருக்கி ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி யா எல்லாரும் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அரசர் வாச்சகனை அழைச்சிக்கிட்டு போன நாசர், பார்த்தீங்களா, நாங்களும் இப்படி தான் இந்த வழிப்பறி திருடர்கள்கிட்ட மாட்டிக்கிட்டோம். இவங்க கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாதவங்க. நம்ம காசு பணத்தை அபகரிச்சுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அபகரிச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நமக்கு ஏதாவது தொழில் தெரியும் அப்படின்னா எங்களெல்லாம் அப்படி அடைச்சி வச்சு சாகிற வரைக்கும் இந்த தொழிலை செய்ய சொல்கிறாங்க. ஒருவேளை எந்த தொழிலும் தெரியாது அப்படின்னா அவங்கள உடனடியாக அவங்க கழுத்தறுத்து கொன்னுடுறாங்க அப்படின்னு எல்லா விளக்கத்தையும் சொல்கிறாரு. அரசர் வாச்சகனுக்கு அன்னைக்கு அனாயத் மட்டும் தன்னை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு கைத்தொழில் தெரியணும் அப்படின்னு சட்டம் போடலைன்னா இன்னைக்கு நம்ம என்ன நிலைமையில இருந்திருப்போம் அப்படின்னு மனசுக்குள்ள தோணுது. அரசர் கேட்டபடியே அவர் துணி நெய்யறதுக்கு தேவையான இழைகளும் அதுக்கு தேவையான உபகரணங்களையும் ஒரு திருடன் வந்து அவர்கிட்ட கொடுக்குறான். அதை வாங்கிக்கிட்டு அந்த குகையில் இன்னொரு மூலையில் உட்காந்துக்கிட்டு அரசர் தங்க இழைகளால் ஆன ஆடையை உருவாக்க ஆரம்பிக்கிறார்.
அந்த ஆடையில் பலவித வடிவங்களில் தான் இந்த அரவட்ட ஏரிக்கரையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறதையும், இந்த வழிப்பறி கூட்டம் இன்னும் நிறைய பேரை இங்கே பிடிச்சி வச்சிருக்குங்கிறதையும், தன்னை வந்து காப்பாற்றணுங்கிறதையும் அநாயத்துக்கு மட்டும் புரிகிற மாதிரி அரசர் வாசகன் அதில் நிறைய விதங்களில் உருவமாகவும் பலவித கோலங்கள் மூலமாகவும் இன்னும் நிறையா அதில் செய்திகளை உள்ளடக்கி அந்த ஆடையை நெய்கிறாரு. அந்த ஆடையை சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு அதில் போட்டிருக்கிறதெல்லாம் ஏதோ பொம்மைகளாகவும் உருவங்களாகவும் தான் தெரியும். அதை நல்லா கூர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆடைகளில் சொல்லப்பட்டிருக்க செய்தி புரியும். அரசர் அந்த ஆடையை உருவாக்கவும் அந்த ஆடையை வாங்கிட்டு போகிறதுக்காக அவருக்கு அந்த தங்க இழைகளை வாங்கி கொடுத்த திருடன் வரான். அவன் அந்த துணியை வாங்கி கையில் பார்த்துட்டு, இந்த துணியா நீ அதிக விலை போகுங்கிற அப்படின்னு சொல்லி அரசர்கிட்ட கேட்குறான். அரசரும் உடனே சாதுரியமா, ஆமாம், என்கிட்ட அரசி அனாயத் இந்த மாதிரி பல துணிகளாக வாங்கியிருக்காங்க. நான் மட்டும் இந்த மாதிரி துணியை அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன்னா எனக்கு அஞ்சு மடங்கு விலை கூட கொடுப்பாங்க. ஆ, என்ன பண்ணுறது அப்படின்னு சோகமாக சொல்கிற மாதிரி ஓரமாக போய் உட்காந்துக்கிறார். இதை கேட்ட அந்த திருடனுக்கு பேராசை. நம்ம மட்டுமா போய் அரசி அனாயத்துக்கிட்ட இந்த ஆடையை காமிச்சு பணத்தை வாங்கிக்கிட்டு வந்துடணும், கொள்ளக்கூட்ட தலைவருக்கே தெரியாமல் நம்ம இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணின அந்த திருடன் அந்த ஆடையை எடுத்துக்கிட்டு உடனடியாக தன்னோட வேஷத்தையும் மாற்றிக்கிட்டு அரசி அனாயத்தை பார்க்க போயிடுறான். அரசி அனாயத்துக்கு போய் இவ்வளோ மாதங்களாயும் தன்னோட கணவரை காணுமேனு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் நாட்டு மக்களுக்கோ அந்த சபையில் இருந்தவங்களுக்கோ எந்த கஷ்டமும் வராதபடி அவங்க ரொம்ப நல்ல முறையில் ஆட்சி செய்கிறாங்க. தன்னோட கணவரை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறதுன்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற போது தான் இந்த திருடன் அந்த தங்க இழை ஆடையை எடுத்துக்கிட்டு அரசி அனாயத்தை வந்து பார்க்குறான். முதல்ல அந்த ஆடையை வாங்கி சரி அப்படின்ட்டு ஓரமாக ஒதுக்கி வச்ச அனாயத் இதற்கு எவ்வளோ விலை அப்படின்னு அந்த திருடன்ட்ட கேட்க, அவனும் அஞ்சு மடங்கு விலையை சொல்ல அரசி திடுக்கிட்டு போய் அந்த ஆடையை இன்னும் கூர்ந்து கவனிக்கிறாங்க. அப்பத்தான் அதில் அரசர் வாசகன் சொன்ன செய்தி அவங்களுக்கு புரியுது. உடனடியாக காவலர்களை கூப்பிட்டு அந்த திருடனை பிடிச்சு சிறையில் அடைக்க உத்தரவிடுறாங்க. நல்ல விசுவாசமான அரசர் மேலே ரொம்ப அன்பு செலுத்துகிற தன்னோட படை வீரர்களை கூப்பிட்டுக்கிட்டு அரசி உடனே குதிரையில ஏறி அந்த அரவட்ட வடிவ ஏரியை நோக்கி போகிறாங்க. நிறைய வீரர்கள் வர்றதை தெரிஞ்சுக்கிட்ட திருடர்களும் அந்த குகையை பூட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ளே போய் பதுங்கிடுறாங்க. கொஞ்சம் அந்த ஏரிக்கரையை நல்லா தேடி பார்க்கவும் அந்த பெரிய கதவு இருக்கிறது அரசிக்கு புலப்படுது. இந்த கதவை எப்படி திறக்கிறதுன்னு அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணி அதை திறக்க முடியாதனால அந்த கதவை சுற்றி இருந்த பாறைகளில் நிறைய துளைகளை போட்டுடுறாங்க. இப்போ அந்த கதவை சுற்றி இருந்த பாறைகளில் வலுவு இழந்ததுனால அந்த கதவு தனியாக கழண்டே விழுந்துடுது.
அது வழியா உள்ள போன அரசியும் படை வீரர்களும் உள்ள இருந்த அரசர், நாசர், பிடிபட்டிருந்த மீதி பேர் எல்லாரையும் விடுவிச்சு வெளியில கொண்டு வராங்க. அப்ப நாசர் அரசிக்கு ரொம்ப மகிழ்ச்சியா நன்றியை சொல்லிட்டு அந்த கொள்ளை கூட்டம் முழுக்க குகையோட இன்னொரு பகுதியில தான் பதுங்கி இருக்குங்கிறத அரசிக்கிட்ட வழிகாட்டி சொல்லிடுறாரு. அதுபடியே அரசியும் படை வீரர்களும் உள்ள போய் அந்த கொள்ளை கும்பலையே பிடிச்சு கட்டி இழுத்துட்டு வந்துடுறாங்க. அரசி அனாயத்தை பார்த்த அரசர் ரொம்ப மகிழ்ந்து, இன்னைக்கு நான் உயிரோட இருக்க காரணமே நீ என்னை திருமணம் பண்ணிக்கணும்னா ஏதாவது கைத்தொழில் தெரியணும்னு சொன்ன அந்த ஒரு நிபந்தனை தான் அப்படின்னு சொல்றாரு. அரசர் அரசியும் அர்மேனிய நாட்டை பல காலம் நல்ல முறையில் அரசாட்சி செஞ்சு நல்லா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. நம்ம நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்ன மாதிரி, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். அதை தான் அரசி அனாயத்தும் கடைபிடிச்சாங்க. சரி குட்டீஸ், ஒரு விடுகதை கேட்கட்டுமா? தொட்டு பார்க்க முடியும், ஆனா எட்டி பார்க்க முடியாது. அது என்ன? இதுக்கான விடை நம்ம முதுகு. இன்னைக்கு கதை விடுகதை ரெண்டுமே ஆச்சு.